என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இப்பொழுது ஆண்டவர் பாருங்க, இந்த மனுஷனை கொண்டு வருகிறார். கொண்டு வந்து சொல்லுகிறார் எல்லாமே. இவனுக்கு மாப்பிள்ளைக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. யூதர் முறைமுறை முறைமையின்படி திருமணம். இயேசு வந்துட்டாரு, சீடர்கள் வந்துட்டாங்க. இவங்க பெரிய அற்புதம் செய்கிறவர்கள் என்று கூட அவனுக்கு தெரியாது. ஆனால் இயேசுவை மட்டும் அழைக்கிறான். இயேசுவை மட்டும்னா இயேசுவை அழைக்கிறான். இயேசு சீடர்கள், இயேசுனுடைய சேனைகள் போல அவங்கெல்லாம் வந்துடுறாங்க, குடும்பத்தார். அந்த இடத்துல குறைவு காணப்படுகிறது. திராட்சை ரசம் குறைவுபட்டு போகிறது. என்ன செய்வதுன்னு தெரியவில்லை. மணவாளனுக்கு சுத்தமாக இது தெரியாது. இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னையும் அறியாம அற்புதம் நடைபெறும், வார்த்தையின்படி நீ செய்தா. இந்த அற்புதத்தையும் ஒரு ஒரு அஸ்திபாரம், ஒரு காரியமும் இது கடுகளவும் இந்த மனுஷனுக்கு தெரியாது. மணவாளனுக்கு குறைவுபட்டதும் தெரியாது, நிறைவுபட்டதும் தெரியாது, இயேசு வந்ததும் தெரியாது, இயேசு அற்புதம் செய்ய போறதும் தெரியாது. உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதவர்களா இருக்கலாம். தெரிந்து கொள்ள வேண்டிய காரியத்தை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். இயேசு சொல்லுகிறபடி நீங்கள் செய்யுங்க. இது வேலைக்காரர்களுக்கு மரியாள் சொன்னதை எடுத்துக்கொள்ளாதீங்க. அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்க. இப்போ அந்த திருமணத்துக்கு அவர் இவ்வளோ நேரம் நான் சொல்லி கொண்டிருந்ததெல்லாம் அவர் என்ன சொன்னாரோ அதுதான். இந்தபடி நீங்கள் செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடைபெறும். இது செய்வதற்கு தான் தாமதமாகும். முதல் இந்த அறிவு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம், இந்த சத்தியத்தின் வெளிப்பாடு வர்றது கஷ்டம். அப்படி வந்தாலும் இதை அபியாசப்படுத்தி உள்ளே கொண்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் போதும் உங்களுக்கு. உட்காந்து யோசிச்சு பார்த்தா அந்த ஒரு மணி நேரமும் பாவ அறிக்கை நான் சொல்கிறேன். ஆண்டவரே, தெரியாமல் செஞ்சுட்டேன் இவ்வளோ வருஷம், வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து நல்லதாக கரெக்டாக செஞ்சு தப்பு பழக்கமே இல்லை. இப்போ தான் நான் கேள்விப்படுறேன் இந்த வார்த்தையை. இவ்வளோ நாள் சொல்கிறப்ப எனக்கு தெரில, புருஷன் சொல்கிறப்ப தெரில, இல்லை மனைவி சொல்கிறப்ப தெரில. இப்போ நான் கேட்குறேன். அந்த பாவ அறிக்கை சேர்த்தா ஒரு மணி நேரம். ஆனால் நீங்கள் பரிசுத்தம் ஆவீர்கள் என்றால், இன்றைக்கு உன்னை பரிசுத்தப்படுத்தி கொண்டால் நாளை தேவனுடைய அற்புதத்தை காண்பாய். எதற்கு இயேசு வந்திருக்கிறார் தெரியவில்லை. அந்த அம்மா கொண்டி ஒரு அற்புதம் இருக்கிறது. திராட்சை ரசம் குறைபட்டிருக்கிறது. அதற்கு ஸ்திரீயே எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். இந்த இடத்துல பாருங்க, ஊழியத்தில் தாயேன்னு கூட சொல்லல, ஸ்திரீயேன்னு சொல்றார். அதுதான் சொல்றேன், இந்த உறவு முறைகள்லாம் குடும்பத்தோடு நின்றோம். இதெல்லாம் ஊழியத்துக்குள்ளெல்லாம் சரிப்பட்டு வராது. சொந்தங்கள், பந்தங்கள், இனத்தார், ஒரே மொழி பேசுகிறவர்கள், நாங்கள் இதுவாக்கும் அதுவாக்கெல்லாம் இங்கெல்லாம் தேவனுடைய கிரியையை மட்டுப்படுத்துகிற இடமா இருக்கும். எதுவுமே தேவனுடைய வெளிப்பாடோ தேவனுடைய மகிமை பொருந்தின செய்கை அந்த இடத்துல இருக்காது. இதை மகிமைப்படுத்துகிற இடங்கள்ல நான் சொல்றது சொந்தம், பந்தம், இனம், வகுப்பு, மொழி, உறவுகள், இதிலெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல தேவன் மகிமைப்பட மாட்டார். ஸ்திரீயை உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை. ஸ்திரீயே என்றால் என்ன? இருக்க வேண்டிய இடத்தில் இரு என்ற அர்த்தம். பரிந்து பேச நினச்சி நம்ம மகன் என்ற உரிமையிலும் சொல்றாங்க.